வரக்கூடிய புதிய ஆண்டிலே தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணின காரியங்களை நீங்கள் இதுவரை காணவில்லை, உணரவும் இல்லை. ஸோ அவைகளை நீங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகளுக்கு அநேக காரியங்களை வரக்கூடிய ஆண்டிலே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதில் ஒன்று தேவ ஆவி உங்களுக்கு கொடுப்பது. தேவ ஆவியை பெற்றவர்கள் எப்போதும் நிதானமாய் இருப்பார்கள். தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள் சகல ஆழங்களையும் அறிந்து கொள்வார்கள். தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவார்கள். ஆகையால் தான் உலகத்தின் ஆவிக்கும் தேவனுடைய ஆவிக்கும் வித்தியாசம் உண்டு. உலகத்தின் ஆவியை பெற்றவர்கள் அதை உணர மாட்டார்கள், அதை பைத்தியமாய் எண்ணுவார்கள். ஆனால் தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள் அந்த வேத வசனங்களை நிதானித்து சகல ஆழங்களுக்குள் போய் கிறிஸ்துவின் சிந்தையை தரித்தவர்களாக கர்த்தருக்காக எழும்பி பிரகாசித்து ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி.